Hello friends, welcome to Homemakers Bowl. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கடலை மிட்டாய் தான் அது. வீட்லேயே ஈஸியாக சீக்கிரமே செஞ்சிடலாம். ரெண்டே பொருள் இருந்தால் போதும், நம்ம வந்து சட்டுன்னு இதை செஞ்சு பசங்களுக்கு கொடுத்துடலாம். ரொம்ப கிறிஸ்பியாக நம்ம கடைங்களில் வாங்குற மாதிரியே இதை நம்ம செய்கிறது எப்படின்றத வீடியோக்குள்ளார போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதையும் கமெண்ட்ஸில் ஃபீட்பேக்கில் சொல்லுங்கள். நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. அப்போ தான் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். இதுக்கு முதல்ல நான் வந்து வறுத்த நிலக்கடலை ரெண்டு கப்பு எடுத்துக்கிறேன். நம்ம வந்து பச்சை மல்லாட்டையை எடுத்து வறுத்து கூட தோல் எடுத்துகிட்டு நீங்கள் செய்யலாம். நான் இது ஏற்கனவே வறுத்த நிலக்கடலை தான் நம்ம வாங்கி சட்னிக்கெலாம் ரெடி பண்ணி வச்சுருப்போம் இல்லையா, அந்த நிலக்கடலையை தான் நான் வந்து தோல் எடுத்துகிட்டு திருப்பி ஒரு தடவை நல்லா வறுத்துக்கிறேன். ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணணும். ரெண்டு கப்பு ரெண்டு கப்பு எடுத்து இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. இதை வறுக்கிற நேரத்தில் இந்த நிலக்கடலை பர்ஃபிக்கு நம்ம வந்து ஒரு ட்ரே வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதை வந்து இந்த மாதிரி சர்க்கரை பவுடர்னால் இல்லைன்னா வந்து அரிசி மாவு இல்லை வெறும் நெய் வச்சு நல்லா க்ரீஸ் பண்ணி ரெடி பண்ணி அதை ஒரு ஓரம் வச்சுக்கோங்க. இது ரெடியாகி இது ஓரம் இருக்கும் பொழுது இந்த நிலக்கடலையும் நம்ம நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் போல் இது வறுத்தா போதும். வறுத்த நிலக்கடலைனா. இதுவே நீங்கள் பச்சை மல்லாட்டியை செய்கிறீங்கன்னா நல்லா வந்து சூடு அனல் பருக்க நல்லா அந்த தோல் வந்து உறிஞ்சி வர அளவுக்கு அந்த கடலையும் வெடிக்கணும். அந்த அளவுக்கு வறுத்துட்டு தோலை எடுத்து வச்சிடுங்க. நல்லா ஆறி அது ஒரு ஓரம் இருக்கட்டும். இப்போ அதே பேன்லேயே ஒரு கப்பு பொடிச்ச வெல்லம், வெல்லம் வந்து கல் மண் தூசி இருக்கும், அதனால் இதை வந்து நம்ம நல்லா மெல்ட் பண்ணிவிட்டு கரைச்சி எடுத்துட்டு ஃபில்ட்ரு பண்ணி அதுக்கப்புறம் தான் பாகு காய்ச்ச போகிறோம். இந்த பாகு மட்டும்தான் இதில் நீங்கள் ரொம்பவே கவனிக்கணும். மற்றபடி இது ரொம்பவே ஈஸி தான் இது. இப்போ நான் ஒரு கப்பு வெல்லம் சேர்த்துருக்கேன், அதுக்கு அரை கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. எல்லாமே ஒரே கப்புலேயே அளந்து எடுத்துக்கோங்க. நிலக்கடலையும் அதே கப்பு, க வெல்லமும் அதே கப்புலேயே எடுத்துக்கோங்க. தண்ணியும் அதே கப்புலேயே அரை கப்பு எடுத்து இப்போ இதை நல்லா கரைச்சிக்கலாம். கரைச்சதுக்கப்புறம் இதை ஃபில்ட்ரு பண்ணி அடிகனமான ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு நம்ம வந்து பாகு காய்ச்ச ஆரம்பிக்கலாம். பாகு வந்து நமக்கு ஏற்கனவே நம்ம வந்து கார்த்திகை தீபம் அப்போ ஒரு பொரி உருண்டை ரெசிபி போட்டிருக்கேன். அதில் வந்து எப்படி கல் பதம், மிட்டாய் பதம்னு சொல்லுவாங்க. அதாவது அதிர்ச பதத்துக்கும் அப்புறம் அடுத்து ரெண்டு பதம் க கழித்து வர்றது தான் கல் பதம், மிட்டாய் பதம், கமர்கட் மாதிரி இருக்கும். கீழே போட்டிங்க இல்லை ஒரு பாத்திரத்தில் தட்டில் போட்டிங்கன்னா டங்குன்னு சவுண்டு கேட்கும். அந்த பதம் இருக்கணும். அந்த பதம் தான் வந்து இதுக்கு கரெக்டான பதம். இப்போ வேறு ஒரு பாத்திரத்தில் நல்லா இந்த மாதிரி அடி கனமான பாத்திரத்தில் மாற்றிட்டு இதுக்கு வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் வாசனை பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணிடலாம், அது அவசியம் இல்லை. நெய் சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கொதிக்க விடலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் ஒவ்வொரு ஸ்டேஜாக உங்களுக்கு காமிக்கிறேன். பதத்தை எப்படி செக் பண்ணுறதுன்றதை நான் ஒவ்வொரு ஸ்டேஜாக காமிக்கிறேன். மீடியம் ஃப்ளேம்லேயே பண்ணுங்கள், ஹை ஃப்ளேமில் வச்சு பண்ணாதீங்க. இப்போ வந்து இது கூடவே கொஞ்சமாக பிஞ்ச் ஆஃப் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சுக்கு பொடி, அரை டீஸ்பூனுக்கு ஏலக்காய் தூள். சுக்கு பொடி எதுக்கு சேர்க்குறேன்னா, வெல்லம் சேர்த்து எந்த பதார்த்தம் நீங்கள் செஞ்சாலும் அதுக்கு சுக்கு பொடி சேர்த்து செஞ்சிங்கன்னா இந்த வாய்வு தொல்லை இதெல்லாம் இல்லாமல் இருக்கும்னுவாங்க. அது மாதிரி தான். இப்போ வந்து நான் வந்து கொஞ்சமாக இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு வந்து போட்டு பாருங்கள். இப்போ வந்து தக்காளி பதம்னு சொல்லுவாங்க, அதிர்சம் இதுக்கெல்லாம் வரும் இல்லையா, அந்த பதம் அப்படியே அழுத்தினோம்னா குலோப் ஜாமுன் மாதிரி அழுத்தி இப்போ வரும் அந்த பதம். அந்த பதத்தில் இப்போ இருக்குது. இப்போ இது இன்னும் நல்லா வந்து நமக்கு கொதிச்சு வரணும். இது இருக்கட்டும், நம்ம திருப்பி இதை நல்லா கொதிக்க விடுவோம். கொதிக்கிற ஸ்டேஜ் உங்களுக்கு வந்து நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். நுரைச்சி வரும். நுரைச்சி நுரையா இருக்கும் பொழுது அடுத்து கொஞ்சம் திக்காகிற பதம் தான் நம்மளுக்கு கரெக்டான பதம். நுரையும் இருக்கும், அப்படியே திக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த பதம் தான் நமக்கு தேர்ட் ஸ்டேஜ், அதுதான் கரெக்டான ஸ்டேஜ். இப்போ அடுத்து கொஞ்சம் நேரம் கழித்து திருப்பி நான் பார்க்குறேன். பார்த்தோம்னா கொஞ்சம் அழுத்தமாக இருக்கும். அதாவது அழுத்தினோம்னா கொஞ்சம் அழுத்தமாக இருக்கும், பழைய அந்த தக்காளி பதம் மாதிரி இருக்காது, கொஞ்சம் அழுத்தி இருக்கும். ஆனால் வந்து நமக்கு அந்த சவுண்டோ இல்லை அந்த உடையாது. நம்ம இப்படி உடச்சி பார்த்தோம்னா உடையணும், அதுதான் வந்து கரெக்டான மிட்டாய் பதம்னுவாங்க. இப்போ அதனால் இதையும் திருப்பி சேர்த்துட்டு திருப்பி ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடுறேன். பார்த்தீங்கனாலே தெரியும் வெல்லம் வந்து நல்லா அந்த நுரைச்சி அப்படியே கெட்டி ஆகிட்டே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டியாக ஆயிடுச்சு. இப்போ இதுதான் நமக்கு கரெக்டான ஸ்டேஜில் நம்மளுக்கு இப்போ வரும். பாருங்கள், இப்போ எடுத்திங்கன்னா இந்த மாதிரி அப்படியே நம்மளுக்கு கையால் இப்படி உடச்சோம்னா உடையும். க இதுலேயும் நான் வந்து உங்களுக்கு போட்டு அந்த சவுண்டும் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ அந்த தண்ணியை ஊற்றிட்டு பார்த்தீங்கன்னா தெரியுதுங்களா, இதுதான் அந்த சவுண்டு.
சத்தம் கேட்குதா?
ஸோ இந்த டைமில் ஸ்டவ்வை உடனே ஆஃப் பண்ணிவிடுங்க. நம்ம ஆஃப் பண்ணிகிட்டே கடலையை சேர்த்து நல்லா கிண்டலாம். இப்போ நம்ம வந்து தோல் எடுத்து வச்சுருக்கிற அந்த கடலைகளை இதில் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கிண்டி விடுங்க. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் செய்கிறேன், நீங்களும் ஆஃப் பண்ணிகிட்டே செய்யுங்க. இப்போ இதில் எல்லா கடலையோடையும் அந்த பாகு வந்து நல்லா கலந்து வரணும். அதுக்காக நல்லா இந்த மாதிரி கிண்டி விடுங்க. கலரே மாறிடணும். கடலை வந்து வெள்ளையாகவே நமக்கு தெரியக்கூடாது. அந்த பாகு இதெல்லாம் எல்லாத்தோடையும் சேர்ந்து வரணும். அதுக்கு நல்லா கிளறிட்டு நம்ம அந்த ட்ரேவையும் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் தட்டில் கூட போட்டு கட் பண்ணிக்கலாம். ட்ரே தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. தட்டு இருந்தால் கூட அதில் போட்டு நீங்கள் கட் பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டில் எது இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க.
ட்ரேயில் சேர்த்ததுக்கப்புறம் சட்டுவும் தோசை திருப்பி எதையாவது வச்சு இந்த மாதிரி நல்லா பரப்பி விடுங்க. நல்லா ஈவனாக அது பரப்பி விடணும். அப்போ தான் நம்மளுக்கு கட் பண்ணும்பொழுது எல்லா பீசஸும் ஈக்குவலான பீஸ் சைஸில் கரெக்டாக கிடைக்கும். இந்த மாதிரி நல்லா வச்சு அழுத்தி விடுங்க. நல்லா அழுத்தி கொஞ்சம் ஆறுறதுக்கு முன்னாடியே பீசஸ் போட்டுருங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா அழுத்தியாச்சு.
இப்போ பார்த்தீங்களா, நம்ம வீட்டிலையே ஈஸியாக சட்டுன்னு செஞ்சிடலாம் கடலை மிட்டாயை. நீங்களும் வந்து இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கொஞ்சம் சூடு இருக்கும் பொழுதே வெட்டிடுங்க, இல்லைனா அதுக்கப்புறம் கஷ்டமாக இருக்கும் நம்மளுக்கு வெட்டுறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ கிறிஸ்பாக நம்மளுக்கு அந்த கடலை மிட்டாய் கடைகளில் கிடைக்கிற மாதிரியே கிடைச்சிடும். இதை வந்து நீங்கள் சூடு பொறுக்க நம்ம வந்து பொரி உருண்டையை எப்படி பிடிச்சோமோ அந்த மாதிரி கையில் அரிசி மாவு தடவிக்கிட்டு நீங்கள் உருண்டையாகவும் பிடிக்கலாம். அது வந்து கடலை உருண்டையாகவும் வரும். நான் கேக் மாதிரி தான் இப்போ வெட்டியிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு ரெசிப்பியில் சீக்கிரமே சந்திப்போம். Thank you.